வணக்கம் நண்பர்களே. கடக ராசிக்கு உண்டான மே மாத ராசி பலன் தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இந்த கடக ராசிக்கு இந்த மே மாதம் என்ன மாதிரியான பலன்கள் நடக்க போகுது, நல்லது நடக்க போதா, கெடுதல் நடக்க போதா, மாற்றங்களும் ஏற்றங்களும் இந்த மே மாதம் கடக ராசி நண்பர்களுக்கு நடக்குமா அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். நான் உங்கள் கும்பம் வினோத்குமார். இது உங்கள் சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். இது ஒரு ஜோதிடம் மற்றும் ஆன்மீக சேனல். ஜோதிட ரீதியான தகவல்களையும் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வையும் எளிய பரிகாரங்களையும் சொல்லக்கூடியது தான் நம்ம சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். அதனால் புதுசாக நம்ம சேனலை பார்க்குற நண்பர்கள் நேயர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சொல்லக்கூடிய நல்ல தகவல்கள் ஜோதிட ரீதியாக எல்லோரையும் போய் சேரும். இப்போ இந்த கடக ராசிக்கு இந்த மே மாதம் என்ன மாதிரியான ராசி பலன்கள் நடக்க போகுது கிரக ரீதியாக அப்படின்றத பற்றி டீட்டெயில்டாக பார்த்துடலாம். கடக ராசிக்கு அதிபதி சந்திரன். இந்த மாதம் முழுவதும் ரெண்டாம் இடத்துக்கு அதிபதியான சூரிய பகவான், அதாவது கடக ராசிக்கு இரண்டாம் வீட்டின் அதிபதி சூரியன் இந்த மாதத்தின் முதற் பாதியில 10ஆம் இடத்துல திக்பலம் பெற்று உச்சம் பெற்று இருக்கிறார். இரண்டாம் பாதியில இந்த கடக ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கிறார். இது ரொம்ப நல்ல விஷயம். அதாவது முதல் பாதியில மேச ராசியில போய் உச்சமாக இருக்கிறாரு 15 தேதி வரைக்கும். பிற்பாதியில 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்துக்கு வர்றாரு. அதனால குடும்ப வகையில ரொம்ப நல்லா இருக்கும். அதாவது பொருளாதாரம், குடும்ப தன வாக்குஸ்தான அதிபதி சூரியன் உச்சம் பெற்றும் திக்பலம் பெற்றும் லாபஸ்தானத்திலையும் இருக்கிறதுனால குடும்ப வகையில சந்தோஷம் இருக்கும் இந்த மாசம் முழுவதுமே. அதே மாதிரி தனஸ்தானமா இருக்கிறதுனால தனாதிபதி உச்சமாகி லாபஸ்தானத்துக்கு போறதுனால காசு பணத்துக்கு பஞ்சம் இருக்காது, குறைவு இருக்காது. இந்த மாதம் முழுவதுமே பொருளாதார ரீதியாக நல்லா இருக்கும். கையில காசு புழங்கிக்கிட்டே இருக்கும். இன்னும் சொல்ல போனால் அளவிற்கு அதிகமாகவே இந்த மாதம் முழுவதும் காசு கையில தங்கும், நிலைக்கும். அதே சமயத்தில் ராகு கேது பயிற்சி நடந்திருக்கு. உங்க ராசிக்கு 2ஆம் இடத்துல கேது, 8ஆம் இடத்துல ராகு வந்திருக்கிறாங்க. இது அவ்வளவு சிறப்பான அமைப்பு இல்லை. கணவன் மனைவி கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது நல்லது. கணவன் மனைவி, ஏன்னா 2ஆம் இடம்ங்கிறது குடும்பஸ்தானம், 8ஆம் இடங்கிறது ஆயுள் ஸ்தானம், பெண்களுக்கு மாங்கல்ய ஸ்தானம். அந்த இடத்துல ராகுவும் 2ஆம் இடத்துல குடும்பஸ்தானத்துல கேதுவும் வந்திருக்கிறதுனால கணவன் மனைவி சண்டை போடாம அனுசரித்து விட்டு கொடுத்து போறது ரொம்ப நல்ல விஷயம். அதே சமயத்துல குரு பயிற்சி இந்த மே மாதம் 11ஆம் தேதி குரு பயிற்சி உங்க ராசிக்கு 12ஆம் இடத்துல வர்றாரு குரு பகவான். கடக ராசிக்கு 12ல குரு, 11ல கடந்த ஒரு வருஷமா லாபஸ்தானத்துல இருந்து நல்ல பலன்களை கொடுத்துக்கிட்டு இருந்த குரு பகவான் இப்ப 11ஆம் இடத்துல இருந்து விலகி 12ஆம் இடத்துல விரயஸ்தானத்துல விரய குருவா வர்றாரு. என்ன செய்யும் இந்த விரய குரு? நம்ம சேனல்ல கடகராசிக்கு குரு பயிற்சி பலன் வீடியோ டீட்டெயில்டாக போட்டிருக்கிறோம். பார்க்காத நண்பர்கள் நேயர்கள் பார்த்து தெரிஞ்சுங்க. ஒன்றும் இல்லை, விரயத்தை கொடுக்கும், செலவு அதிகமாக ஆகும். அதாவது நீங்கள் ஒரு விஷயத்துக்கு 100 ரூபாய் செலவாகும்னு நினச்சிங்கன்னா 1000 ரூபாய் செலவாகும், 1000 ரூபாய் செலவு ஆகும்னு நினச்சிங்கன்னா 5000 ரூபாய் செலவாகும். இது மாதிரி செலவு பல மடங்கு ஆகும். அதாவது கட்டுப்படி ஆகாத அளவுக்கு கையை மீறி அந்த செலவு பட்ஜெட் இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும்.
அதில் சுப விரயமும் உண்டு. அதாவது இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, திருமணம், மேரேஜ் பண்ணுறது. திருமணம் ஆகாத கடகராசி நண்பர்களுக்கெல்லாம் இந்த வருடம், அதுவும் இந்த மாதம் திருமணம் நிச்சயிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உங்கள் பையனுக்கோ பொண்ணுக்கோ திருமணம் நிச்சயிக்கப்பட்டு அதற்கு விரயம், சுப விரயம் பண்ணுறதுக்கு இந்த மாதம் இடம் இருக்குது, வாய்ப்பு இருக்குது. இந்த விரயத்தில் நல்ல செலவும் உண்டு, கெட்ட செலவும் உண்டு. இதெல்லாம் சுப விரயம். வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, வண்டி வாகனம் வாங்குறது, திருமணம் மேரேஜ் பண்ணுறது, இதெல்லாம் சுப விரயத்தில் வந்துடும். அதனால் இந்த கடகராசிக்கு 12ஆம் இடத்துல வரக்கூடிய குரு பகவான் சுப விரயங்களையும் கொடுப்பார். அந்த சுப விரயத்துக்கு இந்த தொடக்க மாதமாக இந்த மே மாதம் இருக்கும். மற்றபடி இந்த 12ஆம் இடத்துல வர குருவால் பெரிய தொந்தரவு பிரச்சனை இருக்காது. செலவு தான் அதிகமாகும். நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு கையை மீறி செலவு போகும். அதே சமயத்தில் சனி பகவான் உங்களுக்கு அஷ்டம சனி முடியுது, அது பெரிய நல்ல விஷயம். இந்த அஷ்டம சனி முடிஞ்சதே உங்களுக்கு பெரிய விடுதலை. கடந்த 2.5 வருஷமா உங்க கடக ராசியை படாத பாடு படுத்திக்கிட்டு இருந்தார் சனி பகவான். அப்படிப்பட்ட அஷ்டம சனி விலகிடுச்சு, அதுவே உங்களுக்கு பெரிய விடுதலை தீர்வு தான். அதனால சந்தோஷங்கள் நிலைக்கக்கூடிய காசு பணம் ஒரு பக்கம் செலவானாலும் ஒரு பக்கம் இந்த 2ஆம் இடத்து தனஸ்தானாதிபதி சூரியன் உச்சத்திலையும் லாபஸ்தானத்திலையும் இருக்கிறதுனால ஒரு பக்கம் பண வரவு, கையில் காசு இருந்தால் நம்ம செலவு பண்ண முடியும். ஒரு பக்கம் பண வரவுக்கு பஞ்சம் இருக்காது, ஒரு பக்கம் செலவு ஆகிட்டு இருக்கும். அதான் சொல்லி நல்லது கெட்டது கலந்த மாதமாக சுப விரயங்கள் ஆகக்கூடிய மாதமாக இந்த மே மாதம் இருக்கும். கடகராசி நண்பர்கள்லாம் இன்ப சுற்றுலா, அதாவது லீவ் டைமாக சம்மர் டைமாக இருக்குது, ஜாலியாக டூர் போயிட்டு வருவாங்க. அதன் மூலியமாக செலவு பண்ணுவாங்க. அதாவது சுற்றுலா தலங்களுக்கு, ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சென்று வருவாங்க. அதன் மூலியமாக சுப விரயங்கள், சந்தோஷத்துக்காக செலவு பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த மே மாதம் கடகராசி நண்பர்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். பெரிய கெடுதல் ஒன்றும் இந்த மே மாதம் இருக்காது. நல்லது கெட்டது கலந்த மாதமாகவே இந்த கடகராசி இந்த மே மாதம் இருக்கும். நண்பர்களே, தனிப்பட்ட ஜாதகம் பார்க்க விருப்பமுள்ள நண்பர்கள் நேயர்கள் என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஊர், எந்த நாடு, எந்த மாவட்டமாக இருந்தாலும் ஆன்லைன் வழியாக ஜாதகம் பார்த்து ஃபோன்லேயே கூப்பிட்டு அனைத்து பலன்களும் சொல்லிட்டு இருக்கிறோம். விருப்பமுள்ள நண்பர்கள் நேயர்கள் என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் உங்கள் கும்பம் வினோத்குமார். இது உங்கள் சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். நன்றி, வணக்கம்.